Hello friends, welcome to Kalvi T V. So இந்த கரண்ட் அஃபேர்ஸ் சீரீஸில் நம்ம செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய முக்கியமான தேசிய செய்திகள், ஸோ முக்கியமான நேஷ்னல் கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து ரெண்டு எபிசோட் முடிச்சாச்சு. ஸோ அதில் வந்து ஒரு எபிசோடில் முக்கியமான டேஸ், ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய முக்கியமான டேஸ் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் நியூஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய முக்கியமான ஸ்போர்ட்ஸ் நியூஸ் என்ன, அதில் ரொம்ப முக்கியமாக பேராலிம்பிக் போட்டியில் யார் யார் என்னென்ன பதக்கங்கள் வாங்கியிருந்தாங்க அப்படிங்கிற ஏ டு Z topic வந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ அடுத்து நம்ம இன்றைக்கி ஆரம்பிக்க போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக், நேஷ்னல் நியூஸ். ஸோ தேசிய அளவில் முக்கியமாக என்னென்ன செய்திகள் வந்து நடந்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, நடப்பு நிகழ்வு என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த நேஷ்னல் நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தலைப்பு எது அப்படின்னா இந்த நேஷ்னல் நியூஸ் தான். ஏன்னா இதிலிருந்து நமக்கு அதிகமான கேள்விகள் வந்து எதிர்பார்க்கலாம். நம்ம பார்த்துருப்போம். ஸோ எலான் மஸ்கோடைய ஸ்பேஸ் எக்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி Blue Origin, so Blue Origin சொல்லிட்டு அமெரி அமேசானோடைய ஓனர் ஜெஃப் பென்சோ இருக்கார் இல்லையா, ஸோ அவர் ப்ளூ ஆரிஜின் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, ஸ்பேஸ் கம்பெனி வந்து வச்சிருக்காரு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான, அதே மாதிரி ஸ்டார் லைனர் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து போயிங் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஸ்பேஸ் ப்ரைவேட் ஸ்பேஸ் கம்பெனி வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நாசாவை தவிர நிறையா ஸ்பேஸ் கம்பெனி வந்து ஸ்பேஸ்க்கு வந்து லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து டூரிஸ்ட் வந்து ஸ்பேஸ்க்கு கூட்டு போயிட்டு வர்றாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஏன் ரொம்ப முக்கியம்னா இதுதான் வந்து world first mobile hybrid rocket. இதான் வந்து world first mobile hybrid rocket. So இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹைப்ரிட் டைப் ஆஃப் ராக்கெட். இது வந்து யார் லான்ச் பண்ணியிருக்கா அப்படின்னா ஸ்பேஸ் ஜோன் இந்தியா அப்படிங்கிற இந்த அமைப்பு வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பொறுத்தவரை இதில் வந்து கியூப் சாட் அப்படிங்கிற ஒரு சேட்டலைட்டும், அதுக்கப்புறமா பிகோ சேட்டலைட், ஒரு ஐம்பது பிகோ சேட்டலைட் அப்படிங்கிற இந்த ரெண்டு சேட்டலைட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. எனது கியூப் சாட் அப்படிங்கிற ஒரு சேட்டலைட், ஸோ மூணு கியூப் சேட்டலைட்டும் அதுக்கடுத்து ஐம்பது பிகோ சேட்டலைட் அப்படிங்கிற இந்த இரண்டு சேட்டலைட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராக்கெட்டில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் ஆல்டிடியூட் வர இந்த இது வந்து பறந்துருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ராக்கெட்டோட பேர் என்ன அப்படின்னா Rumi one. So Rumi one அப்படிங்கிறது யார் லான்ச் பண்ணியிருக்கா? ஸ்பேஸ் ஜோன் அப்படிங்கிற இந்தியாவுடைய கம்பெனி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸ் வந்து national sport national space day. So இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதியை என்னவா கொண்டாட போகிறாங்க அப்படின்னா நேஷ்னல் ஸ்பேஸ் டேவாக கொண்டாட போகிறாங்க. ஓகேவா? இந்த ஆண்டு தான் வந்து இந்த தேசிய விண்வெளி தினம் வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இந்த தேசிய விண்வெளி தினம் கொண்டாடுறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஸோ நம்மளுடைய ஐஎஸ்ஆர் என்ன பண்ணாங்க அப்படின்னா சந்திராயன் ஒன், சந்திராயன் டூ அப்படிங்கிற இரண்டு ராக்கெட் வந்து இதுக்கு முன்னாடி லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டாய லாஸ்ட் ஒரு நாலஞ்சு வருஷமாக சந்திராயன் ஒன் அப்படிங்கிற ஒரு ராக்கெட் லான்ச் பண்ணாங்க. ஸோ அது வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா சந்திராயன் டூ அப்படிங்கிற ராக்கெட்டும் லான்ச் பண்ணாங்க. ஸோ அதுவும் வந்து தரையிறங்கையில் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் Chandrayaan three, so Chandrayaan three அப்படிங்கிற ஒரு ராக்கெட் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த சந்திராயன் த்ரீ வந்து நிலவுடைய சவுத் போலில், ஸோ நிலவுடைய தென் துருவத்தில் ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சாஃப்ட் லேண்டிங் பண்ணுச்சு. ஓகேங்களா? எப்போ? ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியாவுடைய சந்திராயன் த்ரீ மிஷன் வந்து மூணில் போய் ப்ராப்பராக வந்து லேண்ட் ஆச்சு. ஸோ இந்த விஷயத்தை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக, ஏன்னா மூணில் போய் லேண்ட் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஓகேங்களா? ஸோ இதுவரை ஸோ அப்போது இந்த சந்திராயன் த்ரீயோடைய லேண்டர் ரோவர் ரெண்டுமே வந்து எப்போது ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்னாச்சு அப்படின்னா வெற்றிகரமாக நிலவில் போய் நிலவுடைய அதுவும் சவுத் போலில். ஸோ சவுத் போலில் இதுவரை எந்த நாடுமே போயிட்டு அவங்களுடைய ஸ்பேஸ் கிராஃப்ட்டும் தரை இறக்குனதே கிடையாது. ஏன்னா சவுத் போல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குளிராக இருக்கிறதுனால எந்த நாடுகளுமே இதுவரை போயிட்டு அங்கே தரை இறக்குனது கிடையாது. ஓகேவா? ஸோ இந்த சவுத் போல் இருக்கு இல்லையா, சவுத் போலில் எப்போ ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முதல் முதல்ல என்ன பண்ணுறாங்க, இந்த சந்திராயன் த்ரீ போய் தரை இறங்கிடுச்சு. ஸோ அந்த விஷயத்தை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக, ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்பேஸ், இந்த ஸ்பேஸ் ஹிஸ்ட்ரியில் நடந்த ஒரு மிகப்பெரிய சாதனை. ஸோ இதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதியை நேஷ்னல் ஸ்பேஸ் டே, தேசிய விண்வெளி தினமாக வந்து கொண்டாடுறாங்க. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தீம் என்ன அப்படின்னா touching lives while touching the moon, India space saga. Touching the touching lives while touching the moon, touching lives while touching moon, India space saga அப்படிங்கிறதா இந்த விஷயம். ஓகேவா? ஸோ இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அந்த நம்மளுடைய அந்த சந்திராயன் த்ரீ போய் நிலவில் இறங்குச்சு இல்லையா, ஸோ அந்த புள்ளி, அந்த சந்திராயன் த்ரீ போயிட்டு நிலவில் இறங்கின புள்ளியை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சக்தி அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்த நியூஸு லாக்பத் தீதி. ஸோ லாக்பத் தீதி அப்படிங்கிற ஒரு முக்கியமான திட்டம் வந்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து நடத்துகிறாங்க. என்னது? லாக்பத் தீதி. ஸோ லட்சாதிபதி, இங்கிலீஷில் சொன்ன தமிழில் சொன்னோம் அப்படின்னா லட்சாதிபதி பெண்கள், லாக்பத் தீதி அப்படிங்கிறது லட்சாதிபதி பெண்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம். ஸோ இந்த லாக்பத் தீதி அப்படிங்கிற இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிரதமர் வந்து நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துகிற ஒரு ஸ்கீம் தான் வந்து இந்த ஸ்கீம். இதில் மெயினாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவில் நிறைய செல்ஃப் ஹெல்ப் குரூப் இருக்குது. ஓகேங்களா? இந்தியாவில் நிறையா செல்ஃப் ஹெல்ப் குரூப், மகளிர் சுய உதவிக்குழுக்கள் இருக்கு இல்லையா, அந்த மகளிர் சுய உதவிக்குழுக்கள் இருந்து பட் ஸ்கில் டெவலப்மெண்ட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்து அவங்கள என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பெண்களை வந்து டெவலப் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அந்த பெண்கள் வந்து அவங்களுக்கு அவங்க வந்து நல்லா நிறைய ஏர்ன் பண்ணுற அளவுக்கு டெவலப் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏர்ன் ட்ரெயின் பண்ண பெண்கள் வந்து எவ்வளோ சம்பாதிக்கிற அளவுக்கு கவர்மெண்ட் வந்து ட்ரெயின் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய், ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு தேவையான ஸ்கில்லு, அவங்களுக்கு தேவையான மென்டார்ஷிப்பு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக உள்ள ஒரு திட்டம் தான் என்ன அப்படின்னா அந்த லாக்பக் தீதி, லட்சாதிபதி பெண்கள் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ இப்போது நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு லட்சம் பெண்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லட்சாதிபதி லாக்பக் தீதி அப்படிங்கிற இந்த ட்ரைனிங்லாம் முடிச்சதுக்கப்புறமா இந்த சர்டிஃபிகேட் வந்து இந்தியாவை சேர்ந்த ஒரு பதினோரு லட்சம் பெண்களுக்கு நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து டிஜிட்டலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த திட்டம், இந்த லாக்பக் தீதி அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து எதுக்கு கீழே வந்து நடை நடத்துகிறாங்க அப்படின்னா Deen Dayal Antyodaya N R L M, national rural livelihood mission. So கிராமப்புற மேம்பாட்டு திட்டம். இந்த திட்டத்துக்கு கீழே என்ன பண்ணுறாங்க நம்மளுடைய மத்திய அரசாங்கம் இந்த லாக்பக் தீதி அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து கொண்டு வராங்க. இதோட கோல் என்ன அப்படின்னா இந்தியாவை சேர்ந்த ஒரு இரண்டு கோடி பெண்களை மாதம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு அவங்கள ட்ரெயின் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதோடைய முக்கியமான நோக்கமாக இருக்குது. ஓகேவா? அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா லடாக். ஸோ லடாக் அப்படிங்கிறது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் வந்து லடாக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டிருப்பீங்க. ஸோ லடாக் அப்படிங்கிறது ஜம்மு காஷ்மீரில் ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை லடாக் அப்படிங்கிறது ஜம்மு காஷ்மீரோட ஒரு பகுதியாக தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஜம்மு காஷ்மீருக்கு கொடுத்திருந்த சிறப்பு அந்தஸ்தை கேன்சல் பண்ணுறாங்க. ஸோ ஆர்டிகல் முந்நூற்றி எழுபதுன்னு கீழே ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்துருந்தாங்க. அதை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேன்சல் பண்ணிட்டு ஜம்மு காஷ்மீர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இரண்டாக பிரிக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீர் அப்படிங்கிற ஒரு யூனியன் பிரதேசமாகவும் லடாக் ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிரித்ததுக்கப்புறமா ல லடாக்கில் ஒரு ஐந்து மாநிலங்கள் இருந்துச்சு. ஸோ லடாக்கில் ஐந்து மாவட்டங்கள். ஸோ லடாக்கில் மொத்தம் ஐந்து டிஸ்ட்ரிக்ட் வந்து இருந்துச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ சாரி ஆல்ரெடி ரெண்டு இருந்துச்சு லடாக்கில், மொத்தம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் இருந்துச்சு. ஸோ இப்போது புதுசாக ஐந்து டிஸ்ட்ரிக்ட் வந்து லடாக்கில் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ லடாக்கில் புதுசாக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எஃபிஷியன்சிக்காக, ஸோ அந்த நிர்வாகம் வந்து ப்ராப்பராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக புதுசாக ஐந்து டிஸ்ட்ரிக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது லடாக்கில் மொத்தம் எத்தனை டிஸ்ட்ரிக்ட் இருக்குது அப்படின்னா லடாக்கில் மொத்தம் இப்போ வந்து ஏழு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. ஆல்ரெடி ரெண்டு தான் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த ரெண்டே உடச்சி உடச்சி இன்னும் அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் வந்து புதுசாக கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலியமாக லடாக்கில் இப்போ எவ்வளோ டிஸ்ட்ரிக்ட் வந்து நடைமுறையில் இருக்குது அப்படின்னா ஸோ லடாக்கில் மொத்தம் வந்து மொத்தம் இப்போ கரண்ட்டில் ஏழு டிஸ்ட்ரிக்ட் வந்து இருக்குது. ஸோ இதில் இது என்னென்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எஃபிஷியன்சி தான். ஸோ பெரிய நிலப்பர நிலப்பரப்பாக இருக்குது, அதில் ரெண்டு ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக புதுசாக அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸஸ் ஜிஎஸ்டி. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, G S T goods and service tax வந்து கொண்டு வராங்க இல்லையா? இந்த goods goods and service tax வந்து எந்த சட்ட திருத்தம் மூலியமாக கொண்டு வந்தாங்க அப்படின்னா நூற்றி ஓராவது சட்ட திருத்தம். So one nought one constitution amendment act, நூற்றி ஓராவது சட்ட திருத்தம் மூலியமாக தான் இந்தியாவுக்கு வந்து இந்த ஜிஎஸ்டி வந்து கொண்டு வந்திருப்பாங்க, குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்போது இந்த குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ்க்கான ஒரு building, so goods and service டேக்கான ஒரு பில்டிங், ஒரு ஆஃபீஸ் வந்து திறந்துருக்காங்க. அது எங்கே அப்படின்னா உதய்பூரில். ஸோ ராஜஸ்தானில் உதய்பூர் இருக்கு இல்லையா, ராஜஸ்தானில் உதய்பூரில் G S T Bhavan. So G S T Bhavan வந்து எங்கே திறந்துருக்காங்க, உதய்பூரில் திறந்துருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் ஜிஎஸ்டிக்கான ஹெட் ஆஃபீஸாக இருக்க போகுது. ஸோ ஜிஎஸ்டிக்கான ஹெட் ஆஃபீஸ்க்கு பேர் தான் என்ன, ஜிஎஸ்டி பவன். எங்கே திறந்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம், ராஜஸ்தானில் உதய்பூரில் இந்த ஜிஎஸ்டி பவன் வந்து திறந்துருக்காங்க. ஓகேவா? ஓகேங்களா? ஜிஎஸ்டி பவன் எங்கே திறந்துருக்காங்க, ராய்ப்பூரில், உதய்பூரில். ஸோ ஜிஎஸ்டி பவன் வந்து உதய்பூரில். உதய்பூர் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா ராஜஸ்தானில் இருக்குது. ராஜஸ்தானில் உதய்பூரில் தான் வந்து ஜிஎஸ்டி பவன் வந்து திறந்து வச்சிருக்காங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா I N S Arighaat. So I N S Arighaat அப்படிங்கிற ஒரு மிஷன். ஸோ ஐஎன்எஸ் அரிகத் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஐஎன்எஸ் அப்படிங்கிறதுக்கான விரிவாக்கம் என்ன அப்படின்னா Indian naval ship. Indian naval ship அப்படிங்கிறத ஐஎன்எஸ் உடைய விரிவாக்கம். ஸோ ஒரு முக்கியமான இந்தியன் நேவல் ஷிப் அரிகத், அரிகத் அப்படிங்கிற ஒரு முக்கியமான இந்திய நேவியோடைய ஒரு கப்பல் வந்து ஆரம்பிச்சிருக்குது. ஒரு கப்பல் வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சப்மரைனுக்கு தேவையான பவரை ஜென்ரேட் பண்ணுற அளவுக்கு இதில் ஒரு நியூக்ளியர் ரியாக்டரும் வச்சுருக்காங்க. ஸோ ஓகேங்களா, இதுக்கு தேவையான பவரை இதே ஜென்ரேட் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு நியூக்ளியர் ரியாக்டர் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதனால் இந்த இதை என்ன பண்ணிக்கிறோம், இதுக்கு இதுக்கு தேவையான பவர் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால் லாங் டியூரேஷன் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இது வந்து நீருக்குள்ளேயே மூழ்கி வந்து இருக்கலாம். ஸோ அதனால் இதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க, second nuclear power ballistic missile submarine, second nuclear power ballistic missile submarine. So இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய அந்த நியூக்ளியர் இதுக்கான கெப்பாசிட்டி. ஸோ இது இது இதை வச்சு நம்ம நியூக்ளியர் வார்ஹெட் இது கூட நம்ம வந்து ஏவலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த சப்மரைனை பொறுத்தவரை இது வந்து நம்ம எந்த இதில் வேணாலும் வச்சு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த இதை வந்து நம்ம இது டெலிவரி வந்து பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா சிஏஏ. ஸோ நம்ம சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு ஆக்ட் வந்து கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்க அப்படின்னா குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, citizenship amendment act twenty nineteen அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த சட்டம் மூலியமாக என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. ஓகேவா? ஸோ இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் மூலியமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் கொண்டு வரப்பட்ட குடியுரிமை சட்டம். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் கொண்டு வரப்பட்ட சிட்டிசன்ஷிப் ஆக்ட் இருக்கு இல்லையா, அந்த ஆக்டில் திருத்தம் கொண்டு வரதுக்காக கொண்டு வந்த சட்டம் தான் என்ன அப்படின்னா citizenship amendment act nineteen fifty ஃபைவ்ல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு அண்டை நாடுகளான ஒரு மூணு நாடுகள்லேருந்து வரக்கூடிய நபர்களுக்கு இந்தியாவுடைய குடியுரிமை வழங்குறாங்க. ஸோ அது என்ன நபர் எந்தெந்த நாடு அப்படின்னா பாகிஸ்தான், அதுக்கடுத்து ஆப்கானிஸ்தான், அதுக்கடுத்து பங்களாதேஷ். ஸோ பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இந்த மூணு நாடுகள்லேருந்து வரக்கூடிய ஒரு ஹிந்துஸ், கிறிஸ்டின், சீக், பார்சி, ஜெயின், புத்திஸ்ட் இந்த மாதிரி இந்தியாவிற்கு இந்த மூணு நாடுகளிலிருந்து வரக்கூடிய ஆறு கேட்டகரி பீப்புள்ஸ், ஆறு ரிலீஜியஸ் பீப்புள் இருக்காங்க இல்லையா. ஸோ இவங்க வந்து இந்தியாக்குள்ளே டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில், ஸோ டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு முப்ப டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி பதினாலுக்குள்ளே இவங்க இந்தியாக்குள்ளே வந்திருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறாங்க. ஸோ நார்மலாக இந்தியாவுக்குள்ள ஒருத்தவங்க இல்லீகலாக வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுருவாங்க. ஆனால் இந்த சட்டம் மூலியமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து இந்த டேட்டுக்கு முன்னாடி டிசம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் இந்தியாவுக்குள்ள வந்திருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து குடியுரிமை கொடுக்குறாங்க. ஸோ மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எல்லாமே இந்த இந்த ஆறு கேட்டகரி இருக்காங்களே, இவங்க எல்லாமே நான் சொன்ன அந்த மூணு நாடுகளில் மைனாரிட்டிஸ். ஓகேவா? ஸோ இவங்க அதிகமாக நிறையா விஷயங்கள் வந்து அங்கே இவங்களுக்கு எதிராக பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த நபர்களுக்கு எல்லாமே வந்து இந்திய அரசாங்கம் குடியுரிமை கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ எப்போ வந்திருக்கணும், டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்குள்ளே வந்திருக்கணும், பதினாலுக்குள்ளே வந்திருக்கணும். அப்படி வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த சிஏஏ சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படிங்கிற இந்த சட்டம் மூலியமாக என்ன பண்ணுறாங்க, அந்த நபர்களுக்கு வந்து குடியுரிமை கொடுக்குறாங்க. அதெல்லாம் ரொம்ப முக்கியம். மூன்று நாடுகள் ஆறு மதத்தவர்கள், ஸோ மூன்று நாடுகளை சேர்ந்த ஆறு மதத்தவர்களுக்கு இது வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ இது நடைமுறைப்படுத்துறதுக்காக, இந்த சிஏஏ நடைமுறைப்படுத்துறதுக்காக இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதத்தில் இந்த சிஏஏக்கான ரூல்ஸ் வந்து ரிலீஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ இப்போது எது இந்த டாபிக் எதனால் நியூஸில் இருக்குது அப்படின்னா கோவா சேர்ந்த ஒரு நபருக்கு, ஸோ கோவா சார்ந்த பாகிஸ்தான்லேருந்து வந்து கோவாவில் வசிக்கக்கூடிய ஒரு எழுபத்தெட்டு வயது மிக்க ஒரு நபருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிஏஏ மூலியமாக குடியுரிமை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ சிஏஏ மூலியமாக கோவாவில் முதல் முதல் நபராக இந்த நபருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடியுரிமை வந்து வழங்கியிருக்காங்க. இவர் வந்து ஒரு எழுபத்தெட்டு வயசு சார்ந்த நபர். இவர் வந்து எங்கேருந்து வந்திருக்காரு அப்படின்னா பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வந்து இவர் வந்து வசிக்கிறார். ஸோ இவருக்கு குடியுரிமை வந்து நம்மளுடைய இந்திய அரசாங்கம் வந்து கொடுக்குறாங்க. எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? கோவாவை சார்ந்தவர். ஸோ அடுத்து ரீசெட் ப்ரோக்ராம். ஸோ நம்மளுடைய மத்திய அரசாங்கம் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெட் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. என்ன ப்ரோக்ராம்? ரீசெட் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த ரீசெட் ப்ரோக்ராமுக்கான ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா retired sports person empowerment training. எனது retired sports person empowered training அப்படிங்கிற இந்த reset. So retired sports person empowered training அப்படிங்கிற இந்த ஸ்கீம் வந்து நிறைய பேர் வந்து வயசானதுனால ரிட்டையர்டாக இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாத்துக்கும் திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக ஒரு திட்டம் தான் என்னென்னா ரீசெட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இது இது எப்போ லான்ச் பண்ணாங்க அப்படின்னா நவம்பர், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தொம்போதாம் தேதி. ஸோ ஆகஸ்ட் இருபத்தொம்போதாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் இருபத்தொம்போதாம் தேதி என்னவா கொண்டாடுறாங்க அப்படின்னா நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் டேவா. ஸோ ஆகஸ்ட் இருபத்தொம்போதாம் தேதியை நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் டேவாக கொண்டாடுறாங்க. இந்த ஆகஸ்ட் இருபத்தொம்போதாம் தேதி தான் வந்து என்ன என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ரீசெட் அப்படிங்கிற ப்ரோக்ராம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் இருபத்தி ஒம்போதாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தொம்போதாம் தேதியை நம்ம இந்த டேவை கொண்டாடுறதுக்கு, நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் டேவை கொண்டாடுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்தியாவுடைய ஒரு மிக முக்கியமான லெஜண்ட் ஹாக்கி பிளேயரான தயான் சந்த், ஸோ மேஜர் தயான் சந்த் இருக்கார் இல்லையா, இவருடைய பிறந்த நாள் தான் என்ன அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி. ரிட்டையர்மெண்ட் சேலஞ்சஸ். ஸோ ஒன்ஸ் வந்து அத்லெட்ஸும் சரி, அதே மாதிரி கோச்சாக இருந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க அப்படின்னா ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறமா அவங்களுக்கு நிறையா ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் வந்து வரும். ஸோ அதிலேருந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்காக மறுபடியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன், அதே மாதிரி அத் அந்த கோச்சஸ் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஸ்கில்ஸ், அவங்க அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்குமோ அவங்களுடைய ஸ்கில்ஸ் வந்து இந்தியாவுடைய யங்கஸ்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு கற்றுக் கொடுக்குறதுக்காக உள்ள ஒரு ஸ்கீம் தான் என்ன அப்படின்னா இந்த ரீசெட் ப்ரோக்ராம். இதோட முக்கியமான நோக்கம் வந்து இந்தியாவை பொறுத்தவரை ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற கேரியர் வந்து ஒன்ஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களை வந்து ஃபினான்ஷியலாக ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்தியாவுடைய முக்கியமான ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு மென்டார்ஷிப் மாதிரி அவங்கள வந்து ஆக்குறாங்க. ஸோ அது அந்த ஸ்கீமுக்கு பேர் தான் என்னென்னா ரீசெட் ப்ரோக்ராம். என்னது? ரீசெட் அப்படிங்கிற ப்ரோக்ராம். ஓகேவா? அடுத்து வாந்த்வான் போர்ட். ஸோ வாந்த்வான் போர்ட் அப்படிங்கிற ஒரு முக்கியமான போர்ட். ஸோ வாந்த்வான் அப்படிங்கிற ஒரு முக்கியமான போர்ட் வந்துருக்கு. ஸோ இந்த வாந்த்வான் போர்ட்டை பொறுத்தவரை ஸோ இந்த வாந்த்வான் போர்ட்டை பொறுத்தவரை இது எங்கே ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில். ஸோ மகாராஷ்டிராவில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு போர்ட்டு தான் என்ன அப்படின்னா வாந்த்வான் அப்படிங்கிற இந்த போர்ட்டு. ஸோ ஆல்ரெடி இந்தியாவில் ஒரு பதிமூணு மேஜர் போர்ட் இருக்குது. இப்போ அடுத்து ஒரு முக்கியமான மேஜர் போர்ட்டாக வாந்த்வான் அப்படிங்கிற போர்ட் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மகாராஷ்டிராவில் பால்காட் அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. ஸோ மகாராஷ்டிராவில் பால்காட் அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. ஸோ மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அந்த பால்காட் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் என்ன பண்ணுறாங்க, இந்த வாந்த்வான் அப்படிங்கிற இந்த போர்ட் வந்து தொடங்குறாங்க. ஸோ ஒன்ஸ் இந்த போர்ட் வந்து தொடங்கிட்டாங்க அப்படின்னா இதுதான் இந்தியாவுடைய மிக ஆழமான துறைமுகமாக இருக்கும். ஸோ இந்த வாந்த்வான் போர்ட் வந்து ஒன்ஸ் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னா இதுதான் இந்தியாவுடைய மிக ஆழமான இந்தியாவுடைய மிக ஆழமான துறைமுகமாக இதுதான் இருக்க போகுது, இந்த வாந்த்வான். ஸோ இந்த வாந்த்வான் அப்படிங்கிற துறைமுகம் தான் வந்து இந்தியாவுடைய மிக ஆழமான துறைமுகமாக இருக்க போகுது. ஓகேவா? ஸோ இது வந்து எந்த திட்டத்துக்கு மூலியமாக இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா சாகர் மாலா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் Sagar Mala port led development, so Sagar Mala அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இந்த சாகர் மாலா திட்டம் மூலியமாக என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்தியாவில் நிறையா போர்ட் வந்து கொண்டு வரணும், அதே மாதிரி இந்த போர்ட்டுக்கும் இன்லேண்டுக்கும் உள்ள கனெக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டதான் என்னன்னா இந்த சாகர் மாலா அப்படிங்கிற திட்டம். ஓகேவா? ஸோ இந்த சாகர் மாலா திட்டத்து மூலியமாக தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வாந்த்வான் அப்படிங்கிற இந்த துறைமுகம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? அடுத்து new Vande Bharat train. So அடுத்து வந்தே பாரத். ஸோ வந்தே பாரத் அப்படிங்கிற ட்ரெயின் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்தியாவுடைய one of the fastest train. So இந்தியாவுடைய ஒன் ஆஃப் the இப்போ நம்ம தமிழ்நாட்டில் அதே மாதிரி இந்தியாவில் பல இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின் இல்லையா, அதோட ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டான ட்ரெயின் தான் என்ன அப்படின்னா இந்த வந்தே பாரத் அப்படிங்கிற இந்த ட்ரெயின். இது தமிழ்நாட்டுக்கு புதுசாக, ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக, தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியாவில் ஒரு மூணு இடத்துக்கு வந்து புதுசாக வந்தே பாரத் ட்ரெயின் வந்து விட்டுருக்காங்க. அது எங்கெங்க அப்படின்னா உத்தரப்பிரதேஷ், தமிழ்நாடு, கர்நாடகா. ஸோ ஓகேவா? ஸோ இந்தியாவுடைய முதல் வந்தே பாரத் ட்ரெயின் வந்து எப்போ ஆர தொடங்கினாங்க அப்படின்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். ஸோ பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் இந்தியாவுடைய முதல் வந்தே பாரத் ரயில் வந்து தொடங்கியிருந்தாங்க. ஸோ இப்போது புதுசாக மூன்று வந்தே பாரத் ரயில் வந்து இயக்கியிருக்காங்க. எங்கே அப்படின்னா உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு, கர்நாடகா இந்த மூணு இடத்துலையும் வந்து இயக்கியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த வந்தே பாரத் ட்ரெயினை யார் மேனுஃபேக்சரிங் பண்ணுறா அப்படின்னா integrated coach factory. So I C F அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குல்ல, நம்ம சென்னையில் பெரம்பூருக்கு பக்கத்தில் ஐசிஎஃப் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு இல்லையா, இன்டகிரேட்டட் கோச் ஃபேக்ட்ரி. ஸோ இந்த இன்டகிரேட்டட் கோச் ஃபேக்ட்ரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வந்தே பாரத் ரயில், இந்த வந்தே பாரத் அப்படிங்கிற இந்த ட்ரெயினை வந்து யார் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, இந்த ஐசிஎஃப் தான் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ இதோடைய டாப் ஸ்பீடு பார்த்தீங்க அப்படின்னா one eighty kilometre. So Vande Bharat train வந்து எவ்வளோ ஸ்பீடில் போகும் அப்படின்னா நூற்றி எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடு அளவுக்கு. ஸோ அடுத்து இந்தியாவுடைய போஸ்டல் பேமெண்ட் பேங்க். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கிராமப்புறங்களில் வந்து அந்த அஞ்சல் சேவை வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்தியன் போஸ்டல் பேமெண்ட் பேங்க் அப்படிங்கிற ஒரு பேமெண்ட் பேங்க் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த இந்தியன் போஸ்டல் பேமெண்ட் பேங்க் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினேழில், இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. கிராமங்களில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, கிராமங்களில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ், எல்லா போஸ்ட் ஆஃபீஸ்லேயுமே வந்து ஒரு பேங்க் வந்து தொடங்கணும். தோ தொடங்கி மக்களுக்கு பேசிக்கான ஃபினான்ஷியல் சர்வீஸ், அவங்களுக்கு ஏடிஎம் கார்டு கொடுக்குறது, அவங்களுக்கு வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ஃபெசிலிட்டி பண்ணுறது, அந்த மாதிரி மக்களுக்கு தேவையான பேசிக்கான ஃபெசிலிட்டி எல்லாமே பண்ணி கொடுக்குறதுக்காக தான் என்ன பண்ணாங்க, இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு போஸ்ட் ஆஃபீஸ்லேயுமே வந்து Indian postal payment bank I P P B, Indian postal payment bank அப்படிங்கிற இந்த இது வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இப்போ நாடு முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் போஸ்ட் ஆஃபீஸ் வந்து நாடு முழுக்க இருக்குது. ஸோ இந்த இந்தியன் போஸ்டல் பேமெண்ட் பேங்க்கில் இந்தியாவுடைய ஒரு முக்கியமான பதிமூணு பதிமூணு லாங்குவேஜஸில் என்ன பண்ணுறாங்க, சர்வீஸ் வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான ஈவெண்ட் என்ன அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய எழுபத்தி ஐந்தாவது அனிவர்சரி. ஸோ சுப்ரீம் கோர்ட்டுடைய எழுபத்தி ஐந்தாவது அனிவர்சரிக்காக ஸ்டாம்ப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ சுப்ரீம் கோர்ட் முதல் முதல்ல எப்போ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நைன்டீன் ஃபிஃப்டியில் என்ன பண்ணுறாங்க, முதல் முதல்ல வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து நிறுவுறாங்க. ஸோ இப்போது சுப்ரீம் கோர்ட்டு நிறுவி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆக போகுது. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா கொண்டாடுறதுக்காக சுப்ரீம் கோர்ட் வந்து எழுபத்தஞ்சு ஆண்டுகள் வந்து ஆக போகுது. ஸோ இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு விழாவை கொண்டாடுறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இந்த செவன்டி ஃபிஃப்த் அனிவர்சரி இது பண்ணுறதுக்காக இந்த ஸ்டாம்ப் வந்து க கமமரேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? செவன்த் ராஷ்டிரிய போஷான் மா லான்ச். ஏழு ஏழாவது ராஷ்டிரிய போஷான் மா. ஸோ ராஷ்டிரிய போஷான் மா அப்படிங்கிறது என்னென்னா பேசிக்காக ஒரு நியூட்ரிஷன் அவேர்னஸ்க்கான கேம்ப். ஸோ நியூட்ரிஷன் அவேர்னஸ்க்கான ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னா ராஷ்டிரிய போஷான் மா அப்படிங்கிறது. ராஷ்டிரிய போஷான் மா அப்படிங்கிறது. ஸோ இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா குஜராத்தில். ஸோ குஜராத்தில் காந்தி நகரில் குஜராத்தில் காந்தி நகரில் தான் வந்து ராஷ்டிரிய போஷான் மா. ஸோ ராஷ்டிரிய போஷான் மா எங்கே நடந்திருக்கு? குஜராத்தில் காந்தி நகரில் ராஷ்டிரிய போஷான் மா வந்து நடந்திருக்கு. இதோடைய முக்கியமான எய்ம் என்ன அப்படின்னா enhance awareness about nutrition. So இந்தியாவில் உள்ள எல்லாத்துக்கும் ஊட்டச்சத்து சரியாக போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு போஷான் அபியான், என்னது போஷான் அபியான், எல்லாத்துக்கும் வந்து போஷாக்கு நியூட்ரிஷன் வந்து ப்ராப்பராக போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக போஷான் அபியான் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இது வந்து யார் லான்ச் பண்ணியிருக்கா அப்படின்னா Union Ministry of Women. So Union Ministry of Women and Child Development Anu Annapurna Devi. So Union Ministry of Women and Child Development Annapurna Devi அவர்களும், அதுக்கடுத்து பூபேந்திர பட்டேல், ஸோ குஜராத்துடைய சிஎம் பூபேந்திர பட்டேல், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸு. ஸோ குஜராத்தில் முதல் பிரைவேட் செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் யூனிட்டை கொண்டு வர போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ குஜராத்தில் முதல் பிரைவேட் செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து கொண்டு வரதுக்காக ஒரு அப்ரூவல் வந்து கேபினட் கொடுத்துருக்காங்க. ஸோ செமிகண்டக்டர் அப்படிங்கிறது நம்ம இந்த சிப்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, கம்ப்யூட்டரில், ஃபோனில், இந்த மாதிரி நிறைய எலக்ட்ரிக் டிவைஸில் நம்ம வந்து சிப்ஸ் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த சிப்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பு தான் என்ன அப்படின்னா இந்த செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் யூனிட். ஸோ அப்போது நம்மளுடைய யூனியன் கேபினட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா Kaynes Semicon, so Kaynes Semicon Kaynes Semicon அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செமிகண்டக்டர் நிறுவனம், என்ன செமிகண்டக்டர் நிறுவனம், கைன் செமிகான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செமிகண்டக்டர் நிறுவனம் வந்து குஜராத்தில் நிறுவுறதுக்காக நம்ம பிரதமர் நரேந்திர மோடியால் தலைமையிலான கேபினட் கமிட்டி என்ன பண்ணிருக்காங்க, ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் India semiconductor mission. So India ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்தியா செமிகண்டக்டர் மிஷன் அப்படிங்கிற ஒரு மிஷன் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அடுத்து விஷ்ணு யுத்த அபியாஸ். ஸோ இது வந்து ஒரு மாக் ட்ரில். ஸோ விஷானு யுத்த அபியாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாக் ட்ரில் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்போவுமே வந்து நம்ம அந்த மாதிரி மாக் ட்ரில் எல்லாமே டிஃபென்ஸ் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. இப்போது முதல் முறையாக நம்முடைய ஹெல்த் டிபார்ட்மெண்ட், நம்மளுடைய சுகாதார அமைச்சகம் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஆகஸ்ட் இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஒன்று வரை நடந்திருக்கு. இது எப்போ ஆகஸ்ட் இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஒன்று வரை இந்த மாக் ட்ரில் வந்து நடந்திருக்கு. இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா ராஜஸ்தானில். எங்கே ராஜஸ்தானில் இந்த மாக் ட்ரில் வந்து நடந்திருக்கு. இதோடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா பேண்டமிக் ப்ரிப்பர்னஸ்க்காக. ஸோ இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுலாம் இந்தியாவில் கோவிட் ரொம்ப அதிகமாக வந்துச்சு இல்லையா. ஸோ அதுக்கான காரணம் நம்ம அந்த மாதிரியான ஒரு நோய் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு தயாரிப்பிலே இல்லை. அதனால தான் வந்து ஆக்சிஜன் ஷார்ட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஏற்பட்டுச்சு. ஸோ இன்னுமே வந்து ஒரு பேண்டமிக் ஓட வருது அப்படின்னா அதை எதிர்கொள்றதுக்கு இந்த இது வந்து நடத்துகிறாங்க. ஸோ இதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷானு யுத் அபியாஸ் விஷானு யுத் அபியாஸ் அப்படிங்கிற இந்த ஸ்கீம் வந்து இதில் தான் வந்து நடத்துகிறாங்க. ஸோ இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா அந்த விஷானு யுத் அபியாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாக் ட்ரில் வந்து எங்கே? ஸோ ராஜஸ்தானில் அஜ்மீர், ஸோ ராஜஸ்தானில் அஜ்மீர் அப்படிங்கிற இடத்துல இந்த இது வந்து நடந்திருக்கு. ஸோ இதில் மெயின் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா simulated zoonotic disease outbreak under the national one health mission. So இது வந்து நேஷனல் ஒன் ஹெல்த் மிஷன் அப்படிங்கிற திட்டம் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு கீழே கொண்டு வரப்படுறதா என்ன அப்படின்னா இந்த விஷானு யுத் அபியாஸ் அப்படிங்கிற இந்த திட்டம். ஸோ அடுத்து நம்மளுடைய குடியரசுத் தலைவர் நம்மளுடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள் இருபத்தி மூணாவது சட்ட ஆணையம், ஸோ இருபத்தி மூணாவது சட்ட ஆணையத்தை அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எப்போ அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா செப்டம்பர் ஒன்றாம் தேதி. ஸோ செப்டம்பர் ஒன்றாம் தேதி இந்தியாவுடைய இருபத்தி மூணாவது லா கமிஷன் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய டென்யூர் வந்து எவ்வளோ நாள் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. ஸோ ஒரு மூணு வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லா கமிஷனோட டென்யூர் வந்து இருக்க போது. இந்த லா கமிஷனை பொறுத்தவரை இவங்களுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய சட்டங்கள் இருக்கு இல்லையா, இந்த சட்டங்கள் எல்லாமே வந்து ப்ராப்பராக இருக்கா இல்லையா, அதில் எதுவும் சேஞ்ச் பண்ணுமா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதா வந்து இந்த லா கமிஷனோட முக்கியமான வேலை. ஸோ இதில் மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னா ஒரு ஃபுல் டைம் மெம்பர் இருப்பார், ஒரு ஃபுல் டைம் சேர்மன் இருப்பார், அதுக்கப்புறமா ஒரு நாலு மெம்பர் வந்து இருப்பாங்க. அது இல்லாமல் அடிஷனல் மெம்பர்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ இதில் மொத்த ஃபுல் டைம் மெம்பரில் மொத்தம் ஆறு மெம்பர் வந்து ஃபுல் டைம் மெம்பராக இருக்காங்க. ஸோ இப்போது இருபத்தி மூணாவது லா கமிஷன் வந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதி நம்மளுடைய பிரசி பிரசிடென்ட் வந்து அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதான் வந்து இன்றைக்கான முக்கியமான டாபிக். ஸோ நம்ம இதோட இந்த டாபிக் இந்த செஷன் வந்து எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த செஷனில் நம்ம இந்த இதை வந்து கண்டினியூ பண்ணலாம். Thank you.